ஜெர்மனியர்கள் உட்பட உலகின் பல நாட்டவர்களின் பாரிய தரவு கசிவு உலகளாவிய ரீதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக 2 பில்லியன் மின்னஞ்சல் முகவரிகளும் 1.3 பில்லியன் கடவுச்சொற்களும் சைபர் குற்றவாளிகளுக்கு அம்பலமாகியுள்ளன. இந்த தரவுகளில் ஜெர்மன் பயனர்களின் தரவுகளும் அடங்கும் என நிபுணர்கள் அஞ்சுகின்றனர். பழைய கடவுச்சொற்களை பயன்படுத்துபவர்கள் ஆபத்தில் உள்ளனர். கசிந்த கடவுச்சொற்களில் பல இன்றும் பாவனையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. தனிப்பட்ட கணக்குகள் ஊடுருவல். திருடப்பட்ட இந்த தரவுகள் ஏற்கனவே தனிப்பட்ட கணக்குகளுக்குள் அத்துமீறி நுழையவும் பல்வேறு ஆன்லைன் தாக்குதல்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. கசிந்த தரவில் 394 மில்லியன் ஜிமெயில் முகவரிகள் இருந்தாலும் இவை வெவ்வேறு பழைய மோசடிகள் மற்றும் பிற ஆதாரங்களிலிருந்து சேகரிக்கப்பட்டவை. உங்கள் மின்னஞ்சல் முகவரி அல்லது கடவுச்சொல் கசிவுக்கு உள்ளாகி இருக்கிறதா என்பதனை சரிபார்க்க பாதுகாப்பு நிபுணரின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான உங்கள் மின்னஞ்சல் முகவரி அல்லது கடவுச்சொல் கசிவுக்கு உள்ளாகி இருக்கிறதா என்பதனை சரிபார்க்க பாதுகாப்பு நிபுணரின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்கு சென்று சரிபார்க்கவும். வலுவான, தனித்துவமான மற்றும் நீண்ட கடவுச்சொற்களை பயன்படுத்துவதன் மூலம் உடனடியாக உங்கள் தனிப்பட்ட தரவுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் உங்கள் அனைத்து முக்கிய கணக்குகளுக்கும் இரண்டடுக்கு அங்கீகார முறையை செயல்படுத்தவும். ஜெர்மனியில் உள்ள அனைத்து இணைய பயனர்களும் தங்களது டிஜிட்டல் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த கடுமையான எச்சரிக்கையை உடனடியாக கருத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.